ஒரு நாள் தெனாலிராமன் ரோட்டோரமா நடந்து போய்கிட்டே இருந்தாரு. அங்கே ஒரு கோழி, காகம் மற்றும் கழுகு பேசுறத பார்த்தாரு. அவைகள் என்ன பேசுது அப்படிங்கிறத உன்னிச்சு கவனிச்சு நினைச்ச இவரு உடனே அங்கே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு திண்ணையில வந்து உட்காந்தாரு. மூன்று பறவைகளும் வந்து நெருங்கிய நண்பர்களாக வாழ்ந்து வருவது இவருக்கு வந்து தெரிய வருது. அவை மூன்றும் ஒரே ஊர்ல தான் வந்து வசிச்சு வருது. அதுவும் ஒரே மரத்துல தான் இவை எல்லாமே பாத்தீங்கன்னா வசிச்சு வருது. இப்போது கழுகு பேச ஆரம்பிக்குது. நண்பர்களே, நாம் மூவரும் ஏன் இன்று வரை ஒரே மாதிரியாக மரத்திலேயே இருக்கிறோம்? மரத்திற்கு மரம் தாவி நாம் வாழலாமே. வானம் எவ்வளவு பெரியது, நாம் உயரமாக பறந்து இந்த உலகத்தை பார்க்கலாமே என்று கழுகு வந்து கேட்குது. கோழி உடனே, அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது கழுகாரே, எனக்கு இந்த தரையும் இங்கிருக்கும் புழுக்களும் போதும். உயரமாக பறப்பதில் எனக்கு பயமாக இருக்கிறது. கீழே விழுந்தால் என்ன செய்வது என்று பயத்துடன் அந்த கோழி கூறியது. காகம் சற்றும் யோசிக்காமல், கழுகு சொல்வது உண்மைதான், ஆனால் உயரமாக பறக்க நமக்கு சிறகுகள் பற்றாது போலிருக்கிறதே, நமக்கு நிறைய பயிற்சி வேண்டுமோ என்று காகம் வந்து கூறியது. அதற்கு கழுகு சிரித்துக்கொண்டே, பயிற்சி செய்தால் எதுவும் சாத்தியமாகும் காகமே, நாம் தினமும் உயரமாக பறந்து பழகினாலே போதும். நீங்கள் இருவரும் முயற்சி செய்யுங்கள், வானம் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன் என்று உற்சாகப்படுத்தியது. கோழி, எனக்கு இந்த கூண்டும் குஞ்சுகளும் போதும், எனக்கு உயரமாக பறக்க ஆசை இல்லை என்று சொல்லி தரையில் இருக்கக்கூடிய புழுக்களை தேட ஆரம்பித்தது. காகம் கழுகின் பேச்சை கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்ய ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் தடுமாறியது, சில சமயங்களில் கீழே விழுந்தது. ஆனால் அது விடவில்லை. தினமும் கழுகை பார்த்து அதனிடம் கற்றுக்கொண்டு நன்கு பயிற்சியும் எடுத்துக்கொண்டது. சிறிது சிறிதாக காகம் உயரமாக பறக்க தற்பொழுது கற்றுக்கொண்டது. இப்போது அதுவும் கழுகை போலவே வானத்தில் வட்டமிட ஆரம்பித்தது. ஆனால் கோழி மட்டும் பழைய வழக்கத்திலேயே இருந்தது. அது ஒருபோதும் உயரமாக பறக்க முயற்சி செய்யவில்லை. தரையிலேயே நடந்து தன் உணவை தேடி கூண்டுக்குள் வாழ ஆரம்பித்தது. அதனால்தான் கழுகும் காகம் வானத்தில் உயரமாக தற்பொழுது பறக்கிறது. கோழி மட்டும் இன்றும் தரையிலேயே நடக்கிறது. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிகிறது அப்படிங்கிறத பாருங்க. கழுகு மற்றும் காகம் உயரமாக பறக்க கற்றுக்கொண்டதால் தான் வந்து தற்பொழுது உயரமாக பறக்கிறது. காகம் உயரமாக பறக்க ஆசைப்பட்டது. அதை அடைய விடாமுயற்சி செய்தது. கழுகு இயற்கையிலேயே திறமையானது. ஆனால் காகம் கடின உழைப்பும் பயிற்சியின் மூலம் கற்றுக்கொண்டு கோழியை விட தற்பொழுது உயரமாக பறக்கிறது. இப்பதான் தெனாலிராமனுக்கு ஒரு உண்மையே வந்து புரிய வருது. கோழி உயரமாக பறப்பதில் ஆர்வம் இல்லை. மேலும் அது தனது பாதுகாப்பு மண்டலத்தை விட்டு வெளியே வர தயங்கியது. இந்த கதையின் நீதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சி செய்தால் எதையும் சாதிக்கலாம். ஆசையும் அதற்கான கடின முயற்சியும் இருந்தால், பயிற்சியும் இருந்தால் நீங்கள் நினைத்தது நிச்சயம் நடக்கும். நீங்கள் ஒரு உயரமான இடத்தில் நீங்கள் வாழலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கதை உங்களுக்கு வந்து உணர்த்துகிறது. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.